வணக்கம் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பாருங்க, நான் வந்து இன்றைக்கு எங்களோட குருநகரை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். எங்கெங்கே குப்பை கிடக்கான்னு பாருங்கள், இதுகளை பாருங்கள். அப்படி குருநகரை இன்றைக்கு சுற்றி ஓரளவுக்கு எங்களை என்னென்ன கிடக்குது எல்லாம் வந்து குப்பையாக கிடந்த இடங்கள் இப்போ மாதிரி புல்லு தான் முளைச்சிருக்கு. இந்த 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 இடமெல்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குப்பையாக கிடக்குற இடம் இப்போ ஒன்றும் இல்லை பாருங்கள். இது வந்தாங்க அலுப்பாந்தேரி ரோட்டு. இந்த குப்பை கிடக்கிற இடத்துக்கு போகிறோம், நிறைய குப்பை கிடக்கிற இடத்த பார்க்குறதுக்காக போகிறோம். அப்படியே வந்து இது சின்ன கடையை போகிற ரோட்டு பாருங்க. இங்கே பாருங்க, சுலவா போவா சுலவா என்ன குப்பையை ஒதுக்கி வச்சிருக்கு பாருங்க. எல்லாம் எல்லாம் வந்து குப்பையாக கிடந்த இடங்களா நிப்பாடு, இது நிப்பாடு, இங்கே பாருங்க, இங்கே நிப்பாடு. இதுதான் நாங்கள் வந்து இதைத்தான் துப்புரவாக்கி விட்டு இப்போ ஒரு ரெட் சிவப்பு எச்சரிக்கை போட்டுருக்கோம் பாருங்கள். அந்த அதில் எழுதி போட்டிருக்கு பாருங்கள். இப்போ இவ்வளோ குப்பை இல்லாமல் இருக்குது இந்த இடத்துல. இப்போ முன்னாடி இவ்வளோ நிறைஞ்சு குமிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் இன்றைக்கு நாளைக்குள்ள இதையும் பழிச்சு அள்ளி இதை வெட்டியெல்லாம் மரத்தையும் வெட்டி ஒதுக்கி செய்து விட்டுருவோம் பாருங்கள். இந்த இடத்து இந்த இடம் தான் இப்போ இவ்வளோ மாற்றமாக வந்திருக்கு. இல்லாட்டி குப்பையை எறிஞ்சிட்டு போகிறவங்க எறியலை. இப்போ பாருங்க, அப்படியே பாருங்க. இது வந்து தெரியும் தானே. ஸ்லோவாக போகணும். என்னோட ரீ என்னோட ரீ தான் வந்தவர் வா இங்கே பாருங்க. இதுதான் அந்த கேம்புக்கு முன்னால் இருக்கிற விஜயராசி என்று சொல்கிறேன். இந்த கோயில் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ துப்புரவாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்த மெதுவாக மெதுவாக போகணும். இந்த கோயிலில் தெரியுமான்னு இருக்கிற அந்தோனியார் கோயில். ஸ்லோ எங்களோட அலுப்பாந்தி அடி சந்தி இல்லையோ. சரி போச்சோம். இப்போ பாருங்க, இங்கே எவ்வளோ இதாக நீட்டாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் புல்லு தான் முளைச்சது, குப்பை இல்லையா? புல்லு முளைச்சது, புல்லு மான மாநகர சபையை சொல்லி இருக்கு, வெட்ட சொல்லி. அது அவங்களோட வேலை, எங்களோட வேலை. இங்கே பாருங்க, இதெல்லாம் இவ்வளோ இந்த நீட்டாக எடுக்க எடுக்கப்பட்டு இந்த பிளாஸ்டிக் போட்டு உடைச்ச இதுகளை தான் போட்டுருக்கு வெளியே. இங்கே பாருங்க பாருங்க, இதெல்லாம் காலை எங்களோட காலை எல்லாம் எல்லாம் எடுத்து இதால் இந்த இந்த இடத்த தான் நான் சொன்னேன். இதுவும் இருக்கா இன்றைக்கு வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பெட்ரோல் செட்டுக்கு முன்னால் கிடக்கா இந்த இதைத்தான் சொல்லுங்க. பெட்ரோல் செட்டுக்கு முன்னால் இதில் கொஞ்சம் கிடக்கு, இதை எடுக்க சொ எடுக்க சொல்லி இருக்கு. மற்றதெல்லாம் இல்லை. ஓகே, இப்படி போய் பள்ளிக்கூடம் ரோட்டால் போய் சரியா தண்ணியை பாருங்கள். மழை பெஞ்சு தண்ணி சீனோடுறா, இது சீனோடுற இந்த கிரவுண்டுக்கு முன்னாடி நிப்பாடுங்க. இது எங்களோட சீனோடுற பாருங்கள், எவ்வளோ முந்தி கிடந்த எவ்வளோ. இது எங்களை இப்போ கிரவுண்டு பாருங்கள், எங்களோட காலை கிரவுண்டு இதான் காலை கிரவுண்டு. நாங்கள் வெளியாலண்டா எடுக்கிறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் வெளியால் மோட்டர் சைக்கிளில் வந்து எடுத்து சுற்றி காட்டுறதுக்காக தான் இந்த காணொலியை எடுத்து காட்டுறோம். நீங்கள் நம் ஏன்னா புலம்பெயர்ந்த மக்களை எங்களை நம்பி தந்த நிதிக்கு நாங்கள் வேலை செய்கிறோம்னு சொல்லி அடையாளம் காட்டுறதுக்காக தான் இந்த காணொலியை உங்களுக்கு காட்டுறோம். இதிலெல்லாம் முந்தி பாருங்கள், முந்தி எவ்வளோ குப்பையாக கிடந்தாண்டு இந்த இடத்த பாருங்கள். இப்போ எவ்வளோ இல்லாமல் போயிட்டு சீனோரை கறியில் நடுக போகிற இடம். இது வந்து ஐஸ் பிளான், ஐஸ் பிளானுக்கு கறி தான் அந்த குப்பை கிடக்கிற இடம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இது எங்களை போட் சாண்டுது. இதை தான் நிமித்தி விடணுமா? இதை வந்து அப்புறம் நிமித்தி விடணும். இதை எனக்கு இதை நான் எடுக்க சொல்லுவேன். அந்த போட்டை இங்கால போனால் இது இங்கே வரும். இது வந்து இப்போ பள்ளிக்கூடம் ரோட்டா, பள்ளிக்கூடம் ரோட்டு பாருங்க. நாங்கள் இங்கே ஓடி ஓடி எடுக்கிறோம் பாருங்க. இதில் நிறைய இடம் இருக்குது. எவ்வளோ இதாக நீட்டாக இருக்கான்னு பாருங்க. சென்ட் ஜேம்ஸ் பள்ளிக்கூடம் ரோடு கொஞ்சம் கிலோவாக போங்க, ரொம்ப நல்லா. இந்த இடங்களை பாருங்க. இதெல்லாம் முந்தி எவ்வளோ குப்பையாக கிடந்தேன். இதுதான் அப்படியே போய் கரக்கடைங்க, அந்த கரக்கடையால் இப்போ பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ இதாக கிடந்த இடம், ஒன்று கஞ்சலும் இல்லாமல் இருக்குது பாருங்க. முந்தி எவ்வளோ கஞ்சல் கிடந்தான். இந்த இடமெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. இது பள்ளிக்கூடம் ரோட்டால் போய் நாங்கள் கரக்கடைக்கு போய் கண்டுருக்கிறோமா. இது வந்து கட்டர் ரவு ரவோட ரோட்டு வந்து பள்ளிக்கூடம் ரோட்டால் இப்படி கரக்கடைக்கு வந்துருக்கிறோம். எங்களோட சனம் புரிய தொழிலுக்கு போகிறதுக்கு பரபரப்பாக நிற்குது. நெஞ்சாலே இதெல்லாம் பாருங்க எங்களோட இடத்த வந்து இதெல்லாம் பாக்கி எல்லாமே இருந்தது. எவ்வளோ மாற்றமாக வந்துட்டு வந்து பார்த்தீங்க.
இங்கால நாங்கள் எல்லாம் அள்ளையில் பிள்ளைகளுக்கு மாதா கோயில் மட்டும்தான் அள்ளிட்டு விட்டுருக்கோம். இங்கால கொஞ்சம் தூரம் அள்ள கிடக்கு அள்ளுவோம். ஏன்னு சொன்னால் மழை வந்தபடியாக அள்ளையில் போயிட்டு எங்களை இது இங்கால ரெண்டு மூணு அள்ளி வச்ச இடத்துல ஒரு கும்பங்கள் இருக்காத இன்றைக்கு நாளைக்கு எடுத்துருவோம். மழையால் எடுக்கலாம் போயிட்டு மற்றபடிக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாம் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இந்த இதில் நிப்பாட்டுங்க, இந்த இதில் கிடக்குறா அள்ளணும். அள்ளி கொஞ்சம் முன்ன விடுங்க. இதெல்லாம் அவ்வளோ இதாக கிடந்த இடத்த பாருங்கள். இங்கே பாருங்க, இவ்வளோ நீட்டாக எடுத்துருக்கோம். இது முதல்ல நான் உங்களை பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். இந்த இடத்துல சரியான அஞ்சலாக கிடந்த இடம் இதுதான் புலலைக்கு மாதா கோயிலுக்கு முன்னால். இதில் சரியான மனமும் இதுவுமா இருந்தது. இதில் அள்ளி எடுத்து நோவி போட்டு இப்போ அந்த கிடக்கிற கொஞ்சத்தை எடுத்து விட்டா சரி, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எடுங்க அப்படி நேரம் இங்கால எல்லாம் எடுத்துட்டோமா. இது வந்து தண்ணி தாங்கி போகிற ரோட்டை பாருங்கள். ம் இங்கே தொழிலாளிகள் இருக்கிறபடியாக தொழிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஒன்று ரெண்டு இதை போய் போட்டிருப்பான். ஆனால் இப்போ எவ்வளவோ இல்லை, எவ்வளவோ இல்லை, மாற்றமாக இதெல்லாம் நாங்கள் அள்ளி குமிச்சு விட்ட இடம் பாருங்கள். அள்ளி வச்ச இடங்களை இப்போ காட்டுறதுக்காக தான் எடுத்துட்டோம். இப்போ ரோட்டை பாருங்கள், முந்தி அள்ளி வச்சு சீராக கிடந்த பார்த்துருப்பீங்க அன்னைக்கு. இந்த பாருங்கள், இப்போ இந்த கடலை பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு. இதான் அள்ளி வச்ச இடம் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இப்போ இந்த காணொலியை எடுத்து கண்டுக்கிறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இது அதெல்லாம் நாங்கள் அள்ளி இப்போ தண்ணியை பார்த்தீங்களா, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு கஞ்சல் இல்லை. இப்போ இல்லைன்னா இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, எவ்வளோ கஞ்சலாக கிடந்தான்னு. இதெல்லாம் அள்ளி வச்சு தான் இப்போ அள்ளி நாங்கள் போகிற இடம் அஞ்சு மாடியை தேடி போய் கண்டுருக்கோம். அஞ்சு மாடியை போய் தேடி கண்டு போய் அப்படி சுற்றி கண்டு வரோம் பாருங்கள். இதைத்தான் நாங்கள் முதல்ல அள்ளி வச்சு உங்களுக்கு காட்டிதான் போகிற கிழமை அள்ளி அள்ளி வச்சு எடுத்த இடங்கள் இதான். அதெல்லாம் அள்ளி வச்சு இதில் கொஞ்சம் கிடக்கு எடுக்கணும். நான் ஜெட்டி அடிக்க வந்துட்டோம் பாருங்க, ஜெட்டி அடிக்க வந்துட்டோம். அன்றைக்கு ஜெட்டி அடியை காட்டியிருப்பேன். இதெல்லாம் எவ்வளோ அள்ளி வச்சு சேராக கிடந்த இடம். இன்றைய பாருங்கள், விலை போட்டு காய விட்டு சீராக எல்லாம் எவ்வளோ நீட்டாக வந்து கண்டு பாருங்களா. இப்படி நிப்பாடுங்க. இதான் ஜெட்டி அடியா அன்றைய காட்டியிருப்பேன். இந்த ஜெட்டி அடியிலேருந்து அள்ளி கண்டு இப்படி வந்த பாருங்க. அப்படியே போங்க, போங்க, அப்படியே போயிட்டோம். போட்டுகள் இருக்கிறபடியா சிலாது எங்களுக்கு எடுக்கல. போயிட்டு என்னன்னு சொன்னால் போட்டை தள்ளி தரையில் மற்றபடிக்கு எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டோம். எடுத்து விட்டா இதுகள் சின்ன சின்ன இதுகளை மாணவர் சேவை வந்து எடுக்கிறன்றது எடுக்கல. இந்த வலிச்சு எடுக்கிறேன்னு சொன்னால் அவங்க எடுக்கல. அவங்களுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்து எடுப்போம். தரையில் கிடக்குற இந்த வாரம் இங்கே இப்போ நாங்கள் அஞ்சு மாடியை தேடி போய்க்கிறோம்.
இதெல்லாம் ஜெட்டி எல்லாம் எடுத்த இடமா. இப்போ இவ்வளோ வேறு போட்டுக்க கிளை நேர கரையிலேயே கொண்டு வந்து கட்டுற அளவுக்கு வந்துட்டு பார்த்துங்க. இங்கே வர அள்ளினபடியாக நேராக கொண்டு வந்து விட்டு இங்கே வர தண்ணியை பார்த்தீங்களா, அப்படியே கொண்டு வந்து அருகில் விட்டு இறக்குறாங்க. முந்தி இறக்கல அப்படி இதில் கான் கட்டுறாங்க, அரசாங்கத்தால் கான் கட்டுறாங்க. அப்படி அதை சுற்றிக்கிறோம் நாங்கள் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க போட்டை பாருங்க, கரையில் கொண்டு வந்து விட்டு கட்டுற அளவுக்கு இந்த ஜனத்துக்கு விலங்குகள் என்ன வடிவாக செய்திருக்கலாம். இங்கே பாருங்க கிட்ட கொண்டு வந்துட்டா பாருங்க, போட்டோ படியிலே கொண்டு வந்து என்ன வடிவாக கிண்டி விட்டுருக்கா. நேர பாலத்திலே விட்டு ஏற ஏற்றக்கூடிய மாதிரி செய்திருக்கலாம். எங்களுக்கு மழையும் வந்து குழப்பிட்டு அதால் சில பார்ப்போம். பனி வார காலங்களில் யாராவது செய்ய வலிக்கு தான் வடிவாக கிண்டி விட்டால் நேர பாலத்தோடைய கொண்டு வந்து சா அணைச்சி போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை பாருங்க, இப்போ நாங்கள் இங்கே சென்ட்ரோக்கை தேடி போகிறோம். இந்த இடங்களை பாருங்கள், சென்ட்ரோக் இந்த புல்லெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கு. மாநகர சேவை வந்து எடுக்கும் பாருங்கள். இப்படி எவ்வளோ நீட்டாக இருக்கான்னு பாருங்க. உங்களை காட்டுறதுக்காக இந்த காணொலியை இதில் எவ்வளோ நம்ப மாட்டீங்க. காசு நீங்கள் புலம்பெயர்ந்த மக்களுங்களுக்கு கணக்கு உதவியை செய்துன்னு இருக்கிறீங்க. சும்மா நாங்கள் காசை வாங்கி எதுக்க வச்சுக்கின்றதில்ல. நாங்கள் எல்லா வேலையும் அழுத்தம் கொடுத்து கொடுத்து சில வழித்து செய்து தான் இருக்கிறோம். அதற்காக இந்த காணொலி உங்களுக்கு முக்கியமாக காட்டுவோம். பாருங்க, எங்களை சுகாதார குழு சுகாதார குழு கட்டாயமாக முயற்சி செய்வார். எவ்வளோ ஒரு கஞ்சல் இல்லை, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. மாணவர் சேவை வந்து எடுக்கும். அப்படி இதுக்குள்ளால போய் அப்படியே அப்புறம் தண்ணி டேங்கிக்குள்ளால சுற்றி வாங்க. இந்தியாவில் போனால் அரைக்கிழமை இந்த அரைக்கிழமை என்ன என்ன போய் அரக்குணா போய் அரக்குணா போய் பாருங்க, அரக்குணா போய் இது இது வந்து சவுக்கால இதெல்லாம் பாருங்க. இப்போ எவ்வளோ நீட்டாக கிடக்கு இந்தியாவில். இது வந்து இந்த பாருங்க, இது அள்ளி இருக்கிறாங்க, கொஞ்சத்தை விட்டு இருக்கிறாங்க பாருங்க. சவுக்காலை கிட்ட இருக்கிறது அள்ளி இருக்கு, கொஞ்சத்தை விட்டு இருக்கிறாங்க பாருங்க. இந்தியாவில் போனால் சென்ட் பேட்ரிக்ஸ் இதால் பாருங்க, இதால் சவுக்காலை சந்தியா பாருங்க. சவுக்காலை சந்தியா பார்த்துக்கோங்க. அஞ்சாறு சந்தி இது வந்து சவுக்காலை சந்தியால் நாங்கள் தண்ணி தாங்கி ரோடு மூன்றாம் பட்டம் தேடி போய் கண்டுருக்கோம். எல்லா ரோட்டுக்கே நாங்கள் போய் வரையினா நாங்கள் உங்களுக்கு முக்கியமாக எங்களை போகக்கூடிய இடத்த காட்டி போட்டு விடுகிறோம். அப்புறம் அடுத்த காணொலிகளில் காட்டுறோம். ஆ இதில் பார்த்து நீங்கள் இதை அப்படியே போனால் கரெக்டாக வருது. அதனால் இது இப்போ மூன்றாம் பட்டம் சின்ன தண்ணி தாங்கி தேடி போய் கண்டுருக்கோம்.
இந்த முந்தி ரோட்டில் சொப்பின் பேக்கும் அது இது எவ்வளோ ஒதுக்கி கஞ்சலாக இருக்கிற இடங்களை பாருங்கள். இப்போ அந்த அன்றைய காலெல்லாம் செய்து விட்டு நான் இந்த காலெல்லாம் செய்து நாங்கள் அன்றைக்கு செய்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிகள் நிற்கிது ஓடிக்கணும் கான் மூன்றாம் பட்டாரம் இந்த ஒரே பேக் கூட இப்படி வச்சு விட்டால் மாணவர் சங்கம் வந்து எடுக்கும். இப்போ நாங்கள் எங்களோட திரட்டு மையத்தை தேடி போய் கண்டுட்டோம் பாரு. திரட்டு மையம் மிஞ்சால தான் பாருங்கள், எல்லா இடமும் வடிவாக பாருங்கள். கஞ்சல் இருந்தால் சொல்லுங்கள். எவ்வளோ சரியான மாற்றமாக வந்திருக்கு. இந்த மாற்றம் இப்படி நிரந்தரமாக இருக்கணும் என்றால் எங்களோட ஆசையும் அபாவம் இருக்குது. சுகாதார குழு நிச்சயமாக செய்யும்னு நம்புகிறோம். இந்த மாற்றம் இப்படி தொடர்ச்சியாக இருக்கணும், தற்போ தற்காலிகமாக இருக்காம தொடர்ச்சியாக இருக்கணும் என்றால் தான் இந்த காணொலி எடுத்து எங்களை மக்களுக்கு விழிப்புணர்வாக போட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா கட்ட கட்டாயம் விழிப்பு இதெல்லாம் தெரியும். தனித்தாங்க இதில் எல்லாம் அந்த நிப்பாட்டம் அன்றைய கஞ்சலாக கிடந்தது. இதான் இந்த திரட்டு மையம் இருக்கிற இடம். அன்றைய எவ்வளோ கஞ்சலாக கிடந்த இடம் வர இதால் இப்படி உணாங்க குலவிளக்கு மாதா கோயில் போய் கண்டு இந்தியாவில் வந்தால் நாங்கள் ஆட்டு புழுக்க சந்திக்கு போய் கண்டு பிறகு இந்த மூலையெல்லாம் அன்றைக்கு கிடந்து எல்லாம் அள்ளினாங்க பாருங்க. இதை பாருங்க, இதெல்லாம் இப்போ இவ்வளோ இதாக போயிட்டு பார்த்தீங்க. காணும் கொஞ்சம் துப்புரவாக போயிட்டு அன்றைக்கு ஒன்று செய்த முடியாது. இப்போ நாங்கள் ஆட்டு புழுக்க சந்தியால் போய் திருப்பி வாரம் பாருங்க. அப்படியே எங்களை உத்தரமா கோயில் அப்படியே இருக்கிறாரு பஸ் வந்தோம் நாங்கள். இந்த மரம் வெட்டுறாங்க. மரம் மரம் வெட்டினா அது வந்து கட்டண கழிவில் அரசு கட்டண கழிவில் மாநகர சேட்டுச்சுன்னா அவங்களே வந்து எடுத்துக்கொண்டு போவாங்க. அது நாங்கள் இல்லை. மரங்கள் வீட்டு மரங்களை வெட்டினால் அதை அள்ளி வச்சால் கட்டண கழிவில் கொடுக்கலாம். இப்போ பாருங்க, எல்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்கணும். இந்த ஆட்டு புழுக்க சந்தியில் நிற்கிறோமா, ஆட்டு புழுக்க சந்திக்கு வந்துட்டோமா பாருங்க. இங்கே இந்த மரம் பட்டி இருக்கு. மரம் வந்து இது இது வந்து கார்மேல் ரோட், கார்மேல் ரோட். இந்தியாவில நல்லா நீட்டாக இருக்குது. நாங்கள் எல்லாத்துக்கும் ஒருக்கா சுற்றி காட்டிங்கன்னா திருப்பி இதால் வரோம். நிச்சயமாக எங்களோட சுகாதார குழு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க, ஒத்துழைப்பு செய்வாங்கன்னு நம்புகிறோம். கட்டாயம் செய்வாங்க. இனிமேல் இதே போல் இதே போல் இந்த வீதிகளும் குப்பைகளை நீங்கள் கண்ட இடங்களை வீசாமல் இருந்தீங்கன்னா குருநகரில் சரியான மாற்றம் வந்திருக்கு. இந்த மாற்றம் தொடர்ச்சியாக இருக்கணும் என்றால் புலம் புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட அவாயும் எங்களுக்கு நிதி தரத்துக்கு நோக்கமே குருநகரை மாற்றம் செய்ய வேணும் என்றால் அந்த நோக்கத்தில் நாங்களும் இங்கே வந்து நின்று களத்தில் நின்று வேலை செய்கிறோம். களத்தில் நின்று வேலை செய்கிற எங்களுக்கும் இந்த இன்றைக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் இவ்வளவு தூரம் மாற்றத்தை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்ட இந்த இதில் பாருங்க, இப்படி வச்சு விட்டால் மாநகர சபை வந்து எடுத்துடுவோம். இப்படி எடுத்து செய்து விட்டால் மாநகர சபை வந்து எடுத்து இதைத்தான் நாங்கள் சொன்னது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வந்துருக்கு பாருங்கள். எடுத்து பேக் கூட கட்டி வச்சுருந்தா அவங்களே ஒரு நாள் ரெண்டு நாளெல்லாம் வந்து எடுத்தோம். மற்ற சமையல் கழிவுக்கு நாங்கள் ஒழுங்கு பண்ணுறோம். வெள்ளிக்கிழமைக்கு வெள்ளிக்கிழமை ஆணையாளர் கதைக்க போடுறது ஆணையாளர் மாதிரி ஜிஎஸ் ஜிஎஸ்எம் மாறாக அப்போ அவரோட தொடர்பு வந்து கதைச்ச பிறகு நாங்கள் இந்த சமையல் கழிவு ரெண்டு மணி பிறகு எடுக்கிறதுக்கு ஒழுங்கு பண்ணுவோம். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த வீதிகளை பாருங்கள். இந்த வீதியில் ஒரு சில இதுகள் கிடக்குது. அவன் அந்த ஆள் அவன்கிட்ட சொல்லிட்டு போகலாம். நிப்பாட்டுங்க. அதில் ஒதுக்கி வச்சிருக்கா, எடுத்து ஒரு போய் கள்ளி வைக்க சொல்ல. அந்த அதில் கொஞ்சம் குப்பை கிடக்கு சரியா? ஓகே, இது வந்து இப்போ இது நிப்பாட்டுங்க. இது பேட்ரிக் ரோட். இது வந்து பழைய கமலா ஹவுஸ் இருந்த இடம் உத்தரமா கோயில். எடுங்க. இங்கால உத்தரமா கோயில், இங்கால உத்தரமா கோயில் பாருங்கள். இது வந்து கமலா ஹவுஸ் வெங்கட வீடு. இங்கே பாருங்க இந்த ரோட்டு இது உத்தரமா கோயில். இதில் பாருங்கள் இப்போ எவ்வளோ சரியான மாற்றம். இல்லாட்டி இதெல்லாம் இந்த புல்லு கறியிலெல்லாம் குப்பையை போட்டு போட்டுட்டு போடுறாங்க சனம். இதெல்லாம் குப்பை கிடக்கிற இடமுங்க பாருங்க. இப்போ குப்பை இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் எவ்வளோ மாற்றம். இந்த இதில் விட்டு இந்த காணையை மட்டும் காட்டி காட்டு. இந்த காணையும் பாருங்க, அவங்களை காட்டு கொஞ்சம் முன்ன வரும். இது இந்த பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. இந்த காணை நீட்டாக பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் தெரிகிற அளவுக்கு இப்போ நல்ல மாதிரி இருக்குது. இந்த பாருங்க இங்கால இங்கால காணை என்ன சனங்கள் இந்த வீடுகளுக்கு மேலே கட்டி இருக்கக்கூடிய மற்றபடிக்கு இந்த காணெல்லாம் பார்த்தீங்க. இந்த ரோட்டுகளெல்லாம் பாருங்கள். உங்களை நான் கட்டாயம் காட்ட வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னா உங்களோட நிதி பங்களிப்பு தான் நாங்கள் செய்கிறோம். நாளைக்கு சும்மா போலியாக வாங்கி போட்டு செய்கிறோம்னு இருக்கக்கூடாதுனாக்கா தான் இந்த காணொலியை உங்களுக்கு முழுமையாக காட்டிக்கிட்டு எடுங்க. அப்படியே சின்ன கடையால் போய் அப்படியே வரும். இது இப்போ போகிற இடம் காணிக்க மாதா கோயில் ரோட்டா. காணிக்க மாதா கோயில் உங்களுக்கு ஏன்னா இந்த பீட்டை சந்தியில் உங்களுக்கு கட்டாயம் காட்ட வேண்டிய எவ்வளோ காலம் எப்படி கிடந்தன்றது இன்றைய காட்டுறோம். முந்தி கூட உங்களுக்கு தெரியும் பீட்டை சந்தியில் எப்படி குப்பை கிடந்த. இன்றைக்கு பாருங்கள், இப்பயே பாவிக்கலாம் இல்லை சுலவாக்குங்களா. இந்த இது காணிக்க மாதா கோயில் பாருங்கள். இது காணிக்க மாதா கோயில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ம் எடுங்க. இந்த இடமெல்லாம் வந்து குப்பையை அருகில் வச்சிருக்கிற இடம். இந்த பீச்சை சந்தியில் நிப்பாட்டுங்களா. நான் கொஞ்சம் முன்ன விட்டுட்டு இந்த இதெல்லாம் கிடந்த எவ்வளோ இந்த கோயிலுக்கு அருகில் எப்படி கிடந்தான்னு இப்போ பாருங்கள். இந்த இது வந்து விஜயாவைக்கு போகிற ரோட்டு. இந்த இது மாதா கோயில் நில்லுங்க. மாதா கோயில் இதில் கல் கும்பம் தான் கிடக்கு, ஒரு குப்பையும் இல்லை பாருங்கள். இங்கே இந்த பாருங்கள் இந்த ரோட்டில் இது வந்து சுந்தா சுந்தா கடை வீடு. இதில் பாருங்கள் ஒன்றும் இல்லை. இஞ்சால பக்கம் பாருங்கள் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஒரு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் காட்டுறோம். என்னென்னால் இங்கே பாருங்கள் எவ்வளோ மாற்றம் பண்ணு. இதுலாம் வந்து பார்க்கல அவ்வளோ குப்பை கிடந்தேன் தெரியும் தானே. அது இப்படி எடுங்க.
புரியும்.
இந்த சின்ன கடை இந்த இங்கால போனால் இப்படியே சந்தியம்மன் கோயில், சந்தியம்மன் கோயில் வருது பாருங்க. இது எங்கட சந்தியம்மன் கோயில் பாருங்க. இல்லாட்டி இந்த அருகிலாம் கஞ்சல் கிடக்குற இந்த சின்ன கடையால் போய் வாங்க. சின்ன கடைக்கு தெரியும் தானே பரபரப்பான இடம். இன்றைக்கு பின்னேரம் சின்ன கடைக்கு கஞ்சல் கிடந்தால் பின்னேரம் பண்ணு மாநகர சபை வந்து எடுக்கும் கொஞ்சம் நேரத்தால். சின்ன கடை எல்லாம் சந்தை முடிஞ்ச தான் எடுப்பாங்க. அப்படி இருக்க இதுக்கு ஒன்றும் இல்லை பாருங்க. இந்த இதால் விட்டு இருக்கா சுற்றி தானே எல்லாம் பாருங்க. இப்படி சுற்றி அதுக்குள்ளால வாங்க. இங்கே வாங்க. இப்போ பாருங்க, இதான் சின்ன கடையா. சின்ன கடை எவ்வளோ பரபரப்பாக இருக்கணும். இல்லாட்டி முந்தி இதெல்லாம் சொப்பிங் பேக்கும் அதுகளமாக இருக்கும். இது இப்போ ஒன்றையே காண இல்லை பாருங்க. எல்லாம் நாங்கள் அழுத்தம் கொடுத்து எடுத்து வந்துருக்கோம். இப்படி இதால் இருக்குங்க. இது அஞ்சால வந்தால் இறைச்சி கடை, சின்ன கடைக்கு வந்து இந்த இஞ்சால இறைச்சி கடை இருக்குது. காண பாருங்க. இந்த கான் இந்த காணையும் இந்த இறைச்சி கடை இதெல்லாம் பாருங்க. இங்கே இஞ்சால கோழி கடை, இறைச்சி கடை. இது இஞ்சால போனால் மெயின் ஸ்ட்ரீட். இங்கே பாருங்க, இது சின்ன கடை ரோட்டா. இஞ்சால திருப்புறம் நாங்கள் இப்படியே போனால் நேராக போய் அலுப்பாந்தி அடிக்கு போய் அப்படியே அதுக்குள்ள உள்ளால வாரம் இருக்கா. இந்த இந்த சந்தி வந்து பாருங்க. இந்த காணையம் பாருங்கள். இந்த காணெல்லாம் எவ்வளோ இதாக இருக்குன்னு பார்த்து நீங்கள் அந்த சின்ன கடை கான் இவ்வளவு மாற்றம் வந்திருக்கு, எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு. அறுபது எழுபது வீதத்துக்கு மேலே மாற்றம் இருக்குது. சூப்பர் சூப்பராக இருக்குது. இன்னும் மாறவணம் வந்தால் எங்களை இது இந்த காணொலி காட்டுறதுக்கு காரணம் எடுக்கிற ஜனங்களை ஊர் மக்களுக்காக விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த கட்டாயம்ங்கிறதால இதை பார்த்து இதே போல் என்ன மாறணும், இன்னும் கொஞ்சம் மாறிக்கிட்டீங்கன்னா சரி. உங்களை இப்படி இதில் இல்லை இந்த சந்தியில் இங்கே போனால் இந்த இடமே அது நேராக போனால் டவுனுக்கு போகிற ரோட்டு என்ன, நேராக டவுனுக்கு போகிற ரோட்டு.
டவுன் ரோட் தோட்ட ரோட்.
இஞ்சால போனால் இந்த நாங்கள் சந்தியமங்கல் ரோடு கொஞ்சம் முன்ன விடுங்க, கொஞ்சம் முன்ன விட்டுட்டுங்க. இந்த இது சந்தியமங்கல் ரோட்டு. இதை பாருங்க, இங்கே குப்பை இருந்தால் பாருங்கள், ஒன்றும் இல்லை பாருங்கள். இப்படியே போனால் இந்த நேரம் இஞ்சால இந்த இதில் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இது என்ன குப்பையா?
அது புல்லு புல்லு
புல்லுகளை வெட்டி ஒதுக்கி வச்சிருக்கு. இது மாநகர வந்தால் இருக்கும் புல்லுகளாம் புல்லுகள். மற்றபடிக்கு இங்கே பாருங்க, ரோட்டை பாருங்க. இதை உங்களோட பங்கு நீங்கள் தர நிதி பங்களிப்பு கட்டாயம் நிச்சயமாக வேலை செய்வோம். உங்களோட ஒத்துழைப்பு தான் எங்களை புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட ஒத்துழைப்பாலான் இவ்வளவு மாற்றம் வந்திருக்கு. என்ன மாற மாற இப்போ இதெல்லாம் பாருங்கள், இவ்வளோ கஞ்சலாக இருக்கிற இடம் வந்து நாங்கள் ஏற்கனவே காட்டிக்கணும் போன இடம். இங்கே பாருங்கள், இதுக்குள்ள உள்ளால போயிருக்காங்க அவங்களா அந்த ஜேக்கப் கடை ரோட்டால உங்களோட அம்மா ரோட்டால அதுக்குள்ளால ஆ அதுக்குள்ளால இருக்கா சுற்றி போட்டு வர சரியா.
இங்கால போய்
இப்போ பாருங்க, நாங்கள் ஏற்கனவே இதால் உங்களுக்கு காட்டிக்கணும் வந்தோம். இதான் எங்களுக்கு இதில் எப்படி போனால் சனசமூக நிலையம், கலாச்சார மண்டபம் எல்லாம் இருக்கிற இடம். இதுக்குள்ளால போனாங்களா? இதுக்குள்ளால போங்க, இதுக்குள்ளால போய் உள்ளால போங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ குப்பையாக கிடந்த இடங்கள். என்ன இந்த செய்தியில் இந்த என்ன கலாச்சார மண்டபத்துக்கு அருகில் இது எவ்வளோ குப்பையாக இதால் இருப்பீங்க. இதான் கலா கலாச்சார மண்டபம் பாருங்க, இதால் இருப்பீங்க. ஆ இது வந்து எங்களை பாஸ் ஆல்ரெடி இதெல்லாம் அவ்வளோ குப்பையாக கிடந்த இடம்னு பாருங்க, நீங்களே பாருங்க. எவ்வளோ இதான் எங்களை பொடி எங்கள் பொலிவோ விளையாடுற இடம் எங்களை கலையரங்கம். கலையரங்கம் இங்கே பாருங்க, கலையரங்கம் தண்ணியாக கிடக்கு. இந்த கலையரங்கம் இப்படி இதுக்குள்ளார விட்டுடுங்க, இந்த ரோட்டால் விட்டு இந்த ரோடெலாம் கொஞ்சம் பிரச்சனை கிடக்கு. இந்த கான் பிரச்சனையாக கிடக்கு. முதலாம் குறுக்கு தெருவுங்கிற இதில் சரியாக கான் பிரச்சனை நேற்று வந்து கொஞ்சம் செய்தனா நான் அந்த காணொலி உங்களுக்கு வடிவாக காட்டினா பின்னே போனால் சரியான பிரச்சனையாக கிடக்கு. ரோடம் எல்லாத்தையும் முட்டு முட்டாக கட்டி வச்சிருக்கு. ஒரு ஆள் போக இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு செய்யலை. ஆனால் ரோட்டெல்லாம் இப்போ பாருங்கள் எவ்வளோ மாற்றம் வந்து இந்த இதெல்லாம் அவங்க கட்டண கழிவுக்கு அனுப்புவா. இந்த மரங்களை வெட்டி கட்டண கழிவுக்கு அனுப்புவா. என்ன இதெல்லாம் பாருங்கள், மரங்களை வெட்டி ஒதுக்கி வச்சிருக்க மாநகர சபைக்கு தான் அவங்க காசு கட்டி எடுக்குவாங்க. அதெல்லாம் அவங்க வந்து செய்வாங்க. இந்த இதெல்லாம் அவங்களோட வேலை இல்லை. மாநகர சபை வந்து காசை கொடுத்து ஐநூறு ஆயிரம் ரூபா கொடுத்து அவங்க வந்து எடுப்பாங்க. நேற்றுலாம் காய்ச்சாச்சு, இன்றைய வந்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். இது வந்து இந்தியாவில் போனால் கருவாட்டு கருவாட்டு வாடி ரோட்டு. இதை பார்ப்ப பார்த்துருப்பீங்க. இந்தியாவில் கருவாட்டு வாடியா இது வந்து ஜேக்கப் கடை ரோட்டு. இப்போ வேளாங்கண்ணியால் வந்து நாங்கள் இதுக்குள்ளால திருப்புறம் பாருங்க. இந்தியாவில் ஓரளவுக்கு உங்களுக்கு காட்டக்கூடிய இடங்கள் ஏதாவது திருப்பியா உங்களுக்கு காட்டக்கூடிய அளவுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். ரோட்டுகளை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நீங்களை நம்புவீங்க. சில பேர் பா சும்மா செய்ய வந்து கட்டா நிற்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பிரச்சனை மத்தியில் தான் இந்த வேலை நடந்துருக்கு. மாநகர சபைக்கும் அழுத்தம் கொடுத்து வந்துருக்கோம். எல்லா எல்லா அதிகாரிகளுக்கும் நாங்கள் அழுத்தத்தை கொடுத்து அவங்களும் செய்து கொண்டா இருக்கிறாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மாற்றம். இல்லாட்டி எப்படி கிடந்த குருநகர் இன்றைக்கு குருநகரில் இந்த அவங்க தலைவர் போகிற எங்கிறாங்க எவ்வளோ இதாக இருக்குது உண்மையில மிக்க இப்போ எல்லாமே இந்த மக்கள்கிட்ட நிதியோட அதோட இன்றைக்கு எங்கிற உள்ளூர் மக்கள் மாற்றம் அடைஞ்சிருக்கு. நன்றி நன்றி. இதே போல் மாற்றம் திரும்பவும் வரணும், இது இப்படியே இருக்கணும் என்றால் எங்கிற அபாவம் நிச்சயமாக பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் சம்பராமட சந்திக்கு வந்துட்டோம். சம்பராமட சந்தியில் வந்து நிற்கிறோமா. எல்லா இடமும் சுற்றி காட்டிட்டு இந்த சம்பராமட சந்தியில் வந்து நிற்கிறோம். என்ன சம்பராமட சந்தி பொடியங்கள் தான் நிற்கிறாங்க பாருங்க. இந்த இது ரியல் நீ மொத்தம் காட்டையா இவரான் உங்களுக்கு ஓட்டி மோட்டார் சைக்கிள் ஓடி வந்தவரா?
இப்போ நான் இது வந்து நேற்று உங்களுக்கு காட்டின இடம் தான் சம்பராமட சந்தியில் இருந்தால் வலிக்கிட்டு நாங்கள் அப்படி வலிக்கிட்டு எல்லா இடமும் காட்டியிருக்கிறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை பார்த்து நீங்கள் உங்களோட கருத்துக்களையும் எழுதுங்க. ஏதாவது எங்கெங்கே புலங்கள் கிடந்தால் எழுதி விடுங்கள். எங்களால் இயல கொண்டிய அளவு நாங்கள் செய்ய முடியும் முயற்சிகளை செய்கிறோம். என்ன ஓரளவுக்கு எங்களை முழுசு முழுசுமாக காட்ட இயலாது, ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசியாவது உங்களுக்கு காட்டக்கூடியதை காட்டியிருக்கிறோம். பார்த்துருங்க. ஓகே, அதில் பொடியங்க இருக்கிறாங்க பாருங்கள். சம்பராமட சந்தைக்கு வந்துட்டோம். ஆ உங்களால் ஏண்ட ஒரு அளவுக்கு காட்டியிருக்கிறோம். நிச்சயமாக இந்த இடம் ஒரு மாற்றம் அடைஞ்சிருக்கு. இந்த மாற்றம் தொடர்ச்சியாக இருக்கணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், இந்த போத்தல்கள் எல்லாம் இப்போ நீட்டாக செய்யக்கூடியால் பரவாயில்லை. ஓகே, இந்த இதோட இந்த காணொலியை முடித்துக்கொள்கிறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு நிச்சயமாக நல்ல உங்களை எதை போல சரி இருந்தால் கருத்துக்களை சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. எங்களால் இயன்ற அளவு செய்வோம். ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இதே போல் மாறணும் என்றால் எங்களை முழு பேற்ற புலம்பெயர்ந்த மக்கள் ஆசையும் உள்ளூர் மக்கள் ஆசையும் கட்டாயம் நிச்சயமாக இது நடைபெறும் என்று நினைக்கிறேன். நன்றியா, நன்றி நன்றி.